துலாம் ராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு கிரகங்களின் கூட்டுச் சேர்க்கை ஏற்படுகின்ற காரணத்தினால உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குறிப்பாக சனி உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டு துவக்கமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஸோ அதனால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். பணபலம் அதிகரிக்கும், கடன் சுமை குறையும், நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சுகங்கள் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்குண்டான முயற்சிகளில் உங்களுடைய முனைப்பு அதிகரித்து அதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 8ஆம் இடத்திற்கு குரு சம்பந்தப்பட்டிருக்காரு. அதனால் எதிரிகள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வீசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த புதையல் கிடைக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பட் வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஸோ இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் மார்ச் மாதத்தில் துலாம் ராசி நண்பர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 2, 3, 4, 5 காலை 8 மணி வரை. அதன் பிறகு 7ஆம் தேதி காலை 11 மணி 46 நிமிடம் வரைக்கும். அதுக்கப்புறமா ஆரம்பித்து 8, 9, 10, 11, 12, 13, 14, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகத்தை தரக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய நாட்கள். ஆனால் சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் 5ஆம் தேதி காலை 8 மணி 14 நிமிடம் முதல் 8:14 AMலேருந்து மார்ச் 7ஆம் தேதி காலை 11 மணி 46 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு சஞ்சலத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சி ஆகும்போது குருவோடு சேர்றாரு. இந்த குருவோடு சேருகின்ற சந்திரன் உங்களுக்கு தனத்தை கொடுப்பாரு, வளத்தை கொடுப்பாரு. ஆனால் வார்த்தையில் வில்லங்கத்தை வைப்பார். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு பிரச்சனையே உங்கள் வாயில தான் இருக்குது. வாயை கண்ட்ரோல் பண்ணால் பிரச்சனை சால்வ்டு. நீங்கள் வந்து கேஷுவலாக எப்பவும் பேசுகிற மாதிரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி, அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி, அண்ணங்கிட்ட பேசுகிற மாதிரி சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸ் விட்டிங்கன்னா உங்களுக்கு அவமானம். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா மற்றபடி உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது.
இதில் 5ஆம் இடத்துல இருக்கிற சனி இந்த மாதம் மாத கடைசியில் மார்ச் 29 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 5ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி 5ஆம் இடத்தை விட்டு வெளியில் போகிறதுனால உடன்பிறப்புகளுடன் ஒற்றுமைத்தன்மை ஏற்படும். குழந்தைகள் இது நாள் வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்கவே மாட்டாங்க. எதை சொன்னாலும் உங்களுக்கு எதிராக பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் தன லாபம் அதிகரிக்கும். எதிரிகளுடைய செயல்பாடுகள் மூலமாக ஏற்பட்ட சங்கடங்கள் குறையும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சண்டை, இல்லை பண வருமானம் இல்லைன்னு சண்டை, இல்லை உங்கள் மாமனார் வீட்டிலேருந்து சொத்து வரலன்னு சொல்லிட்டு உங்கள் மனைவி கிட்ட சண்டை போட்டிருக்கீங்கன்னா இப்போ அதெல்லாம் மாறும். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறதுக்கும் முயற்சி எடுப்பீங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு ஆதரவான பலன்கள் ஏற்படும். 11ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்துல போய் மறையிறாரேன்னு கேட்கலாம். ஆனால் மறைவதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய எதிரிகளின் சார்ந்த குழப்பங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறது. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் ஒரு விதமான மந்தத்தன்மையோடு இருப்பாங்க. அதுக்கு கடந்த 2 வருஷமா பெற்றோர்கள் என்ன கேட்டாலும் எது சொன்னாலும் அவங்க அப்படியே அப்படியே மந்தமாக இருப்பாங்க. ஒரு பிடிச்சி வச்ச பிள்ளையாராட்ட உட்காந்துருப்பாங்க. They are not active. ஆக்சுவலாக அவங்க ஆக்டிவாக இருக்க வேண்டிய நபர்கள். ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பறக்கிறதுக்கு ரெக்கை இல்லைன்னா அளவு தான் இல்லை, அவ்வளவு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகளுக்கு, சுய தொழில் அதிபர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள், புதிய கடனுதவிகள் கிடைக்கும். இத்தனை நாளாக நீங்கள் போய் கடனுக்காக பேங்க் பேங்காக லோன் அலைஞ்சிருப்பீங்க. இப்போ பேங்க் மேனேஜர்ஸ்லாம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. சார் நீங்கள் வாங்கிக்கோங்க சார், சார் நீங்கள் லோன் வாங்கிக்கோங்க சார், உங்களுக்கு பர்சனல் லோன் தரேன் சார், நான் உங்களுக்கு பிஸ்னஸ் லோன் தரேன், இப்படி உங்களை தேடி வந்து நச்சரிப்பாங்க. ஆனால் எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் கடன் வாங்க. கடன் கொடுக்குறாங்களேன்ட்டு ஓசியில் கடன் வருதுன்னு வாங்கிட்டீங்கன்னா அது அவமானத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு எதிரிகளை உருவாக்குவதற்கும் இந்த நேரம் வாய்ப்பு இருக்குது, எதிரிகளை அடக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இந்த காலகட்டம் மார்ச் மாதம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக எதிரிகள், 2 எதிரிகள் இருப்பாங்க. 2 எதிரிகள் இருக்காங்கன்னா அவங்க 2 பேரும் சண்டை போட்டுப்பாங்க. அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஸோ மொத்தத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் செலவுகளையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை, உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீருகின்ற நேரமாக இருக்குது. அதே சமயம் உங்களுடைய தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால தந்தையுடைய ஆரோக்கியத்தை அவர் வண்டியில் போகும்போதோ அவர் நடந்து போகும்போதோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு சுறுசுறுப்பு தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். சுய தொழில் செய்பவர்களுக்கும் மீடியா தொழில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கடல் கடந்து வெளியூருக்கு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு வரேன். அதனால் எதையாவது மிஸ் பண்ணியிருந்தால் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். எல்லாமே நல்லது தான் உங்களுக்கு. அதனால் இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம இதை பண்ணால் நமக்கு இன்னும் நல்லது நடக்கும்னா எதிரிகளிடம் கவனமாக இருக்கணும். அதே சமயம் புதுசாக எதிரிகளை உருவாக்கிக்காதீங்க. நம்ம ஏற்கனவே சில பேர்த்துக்கிட்ட பேசிட்டு வந்திருப்போம், அடப்போடா அப்படின்ட்டு இந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசியிருப்போம். அவர்கள் மனசுக்குள்ளார வஞ்சத்தை வச்சுருப்பாங்க. இப்போ அந்த வஞ்சம் வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நபர்களிடம் சற்று கவனமாக இருக்கணும். அதே சமயம் இப்போ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு நல்லதே பண்ணுவீங்க, அவங்களுக்கு சில விஷயத்தை சொல்லிக் கொடுப்பீங்க. ஆனால் சொல்லும்போது தலையில் கூட்டி சொல்லிக் கொடுப்பீங்களா, டே இதை பாரு அப்படின்ட்டு. அந்த மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தும். அந்த காயம் அவர்களுக்கு மனசுக்குள்ள வஞ்சத்தை ஏற்படுத்தும். கடந்த கால எதிரிகளிடமும் இப்பொழுது நிகழ்கால நண்பர்களாக இருந்தாலும் நிகழ்கால எதிரிகளிடமும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. யாரையும் நம்பி உங்களுடைய ரகசியத்தை வெளியில் சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்களை எதிரியாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அனாவசிய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த செலவுகள்லாம் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்குங்கிறதுனால இதெல்லாம் சொல்லிட்டு வரேன். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான துலாம் ராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா முருகன் வழிபாடு செய்ய வேண்டும். முருகனை குருவாக ஏற்றி வழிபடுங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் மாமந்திரத்தை தினமும் சொல்லி வாருங்கள். வேல்மாறலை படித்து வாருங்கள். எதிரிகள் அடங்கியிருப்பார்கள். புதிய எதிரிகள் உருவாகாமல் இருப்பதற்கு அந்த முருகனின் அருள் உங்களுக்கு துணை இருக்கும்.